ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கண்ட திப்பிலி மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்ட திப்பிலியில் வந்து மோஸ்ட்லி வந்து ரசம் தான் வைப்பாங்க. குழம்பு இப்படி பண்ணலாம். இது வத்த குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். பசங்களுக்கு வித்தியாசம் தெரியாது, அது வத்த குழம்புன்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களுக்கும் நல்லது. இது வந்து உடம்பு வலி, சளி, நுரையீரல் சளி, அந்த மாதிரி இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஏற்ற ஒரு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்னென்ன பொருள் பொடி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம குழம்பு பொடியே தேவையில்லை. இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுடர், இதை படி பவுடர் பண்ணாலே வறுத்துட்டு இதுவே நமக்கு போதுமானது. இதுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு நாலு வர மிளகா, மிளகு சேர்க்கறதுனால நாலு மிளகா போதும். அப்புறம் வந்து மிளகு மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, வெந்தயம் வந்து ஒரே ஒரு ஸ்பூன். நான் கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கேன். இதில் மிச்சப்பட்டதுன்னா கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். கண்டத்திப்பிலி நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கண்டத்திப்பிலி இன்னும் கூட சேர்த்துக்கலாம். பசங்க அது கண்டத்திப்பிலி டேஸ்ட்டு மாறினா சாப்பிட மாட்டாங்க, அதனால் கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னொரு ஸ்பூன் கூட கண்டத்திப்பிலி எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆனோடனே இதை ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இது இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு பத்து பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல், இதையும் வந்து நம்ம வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். இதை இது இதை வதக்கினதுக்கப்புறமா இதே எண்ணெயிலேயே நம்ம வந்து இதையும் வதக்கி நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடி ஃபைனலாக இதோட சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிடலாம். இதே டைமில் பார்த்தீங்கன்னாக்கா முளை கட்டின பயிர் இருக்குல்ல, பச்சை பயிறு, அது வச்சுருக்கேன். இது வந்து வேறு எதுவும் பொரியல் இன்றைக்கி பண்ணல. இந்த முளை கட்டின பயிர் சுண்டல் மாதிரி பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு துணியில் கட்டி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். இது வந்து நல்லா முளை வந்துருச்சு. இதை வந்து நம்ம லைட்டாக உப்பு சேர்த்து இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். அப்படியே கொஞ்சமாக தேங்காய் போட்டு அப்படியே புரட்டி எடுத்துடலாம். இது வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், வேணான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுறலாம். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான புளி வந்து பார்த்திங்கனாக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப பழைய புளி இல்லை, புது புளி தான். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இது நல்லா செவந்து வந்தோடனே நம்ம வந்து குட்டி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சைட் பை சைடாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம் ப இதெல்லாம் பூண்டெல்லாம் போட்டு வதக்கலாம்.
அப்படியே சைடில் வந்து நம்ம வந்து வேக வைக்க வேண்டிய சுண்டலையும் வேக வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நான் வந்து இட்லி இட்லி தட்டில் வைக்கல, அந்த கொழக்கட்டை வேக வைப்போம்ல நம்ம, அந்த அந்த இதில் தான் வச்சுருக்கேன். இது லைட்டாக ஒரு ஆவி வரட்டும். இது நல்லா வறுக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சமாக தேங்காவும் போட்டு இது வதங்கி முடித்தோன்னே தேங்காயும் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வதக்கி எடுத்ததுலேயே கொஞ்சம் எண்ணெய் வந்து பேலன்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இந்த கொஞ்சமாக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம குழம்புக்கு சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். இதை நம்ம ஏன் வந்து வதக்கி அரைக்கணும் அப்படின்னாக்கா, இது வந்து இதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இது கொஞ்சம் இருக்கட்டும், இது ஃப்ளேவருக்காக இருக்கட்டும். இதை மட்டும் நல்லா வதக்கி நம்ம தனியாக நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வதக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி நம்ம செஞ்சுக்கலாம். இது இந்த பூண்டில் வந்து நல்லா வாய்வு இதெல்லாம் வந்து கை கால் வலி இதெல்லாம் இருக்கிற போது நம்ம இந்த குழம்பு செய்கிறோம் இல்லையா, அதனால பூண்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து விரத நாள்லாம் இந்த மாதிரி செய்யாமல் நான் சொன்ன மாதிரி அந்த ப்ளைனாகவே நீங்கள் செஞ்சுக்கலாம். நார்மல் டேயில் வந்து பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து பண்ணிக்கலாம். இந்த நம்ம ஜாரில் எடுத்து வச்சுருக்கோம்ல வதக்கி, அப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினோடனே இதையும் அரைச்சிடலாம், இதையும் அரைச்சிடலாம். அப்புறம் குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டையும் அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கண்டத்து புளி பேஸ்ட்டையும் அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். நம்ம வந்து அடுப்பில் வந்து கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு கடுகு ரெண்டு வெந்தயம் சேர்த்தாச்சு. இது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வச்சுருந்தோம்ல அந்த பூண்டு வெங்காயம் அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இது வேக வச்சிருந்தோம் முளைக்கட்டின பயிறு, அது நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்துருச்சு. இது நம்ம உப்பு வந்து பெசரி சால்ட் உப்பு தான் வேக வச்சோம். அதனால் இது வந்து அப்படியே கொஞ்சமாக தேங்காய் ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம குழம்பு எவ்வளோ லாவ போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் புளி, அப்புறம் இந்த வெங்காயம் பூண்டு, அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் அரைக்கிறதெல்லாம் கொஞ்சம் சாமான்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு கிடைக்கும், நமக்கு கூடுதலாக கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த இந்த விழுதையும் அதை கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதிலெல்லாம் கொதிக்கிற போது கொதிச்சு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த புளியை அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது நல்லா வே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தொக்கு மாரி தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கண்டத்து புளியோட அந்த விழுது போட்டுடலாம். கெட்டியாக இருக்குது பாருங்க. நம்ம வேறு காரத்துக்கு வந்து இந்த மிளகும் இந்த இதுவும் தான் போட்டிருக்கோம். வேறு எதுவும் சேர்க்கலை காரத்துக்கு. நம்ம மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, காரப்பொடி எதுவுமே சேர்க்கல. இது நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதித்து வந்தோடனே நான் வந்து புளியை இதோட சேர்த்துட்டேன். அப்புறமா நம்ம மிக்சி ஜார் எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு இது பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஜாரெல்லாம் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் இது கூட கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கண்டத்துப்புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இந்தமாரி கெட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே நல்லா வதக்கி தான் நம்ம அரைச்சி வதக்கியிருக்கோம். நல்லா கெட்டு போகாது. நமக்கு ஏதாவது தலைவலி அந்த மாதிரி லைட்டாக சளி பிடிச்சிருந்தது, இல்லை நார்மலாகவே நமக்கு பசி எடுக்கலை, அந்த மாதிரி பித்தம், அது மாதிரி தலை சுற்றல், அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம வந்து இதை சாப்பிட்லாம். சில பேருக்கு வந்து பசி இருக்காது, வயிறு எப்போவுமே உப்பசமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் கூட இதை நல்லா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து நம்ம வேக வச்சதை வந்து தேங்காய் போட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தோம். உப்பு பெசரி அதில் தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள்லாம் போட்டு நான் வந்து அப்படியே தே இது பண்ணி வச்சுட்டேன் சுண்டல் மாதிரி. இதை வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கண்டத்துப்புளி மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.